Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்மாசனத்தோட பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த பத்மாசனம் வந்து எப்படி போடுறது, புதுசாக வரவங்க எப்படி பண்ணுறதுக்கான வீடியோ வந்து ஏற்கனவே எங்கள் சேனலில் போட்டிருக்கோம். அதோட அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பத்மாசனத்துக்குள்ளே போகலாம். இப்போ தம்பி நம்ம உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, இந்த இதுதான் பத்மாசனம் பொசிஷன். இது வந்து பழைய இந்தியாவில் ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து பண்ணிட்டு இருந்த உடற்பயிற்சி தான் யோகாசனம். அதில் ஈஸியான ஒரு ஆசனம் தான் பத்மாசனம். இந்த மாதிரி இப்படி காலை மேலே போட்டு உட்காந்துக்கிறனால நம்ம மூளை வந்து நல்லா திறன்பட ஒர்க் ஆகி நமக்கு வந்து நல்லா கான்சன்ட்ரேஷனும் மூளைக்கும் நல்லா இது கொடுக்கும். அதே மாதிரி இப்படி நேராக உட்காந்துருக்கிறனால நம்ம தண்டுவடம் நல்லா ஸ்ட்ராங்காகி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உட்கார்றனால நம்ம மூட்டுக்கு நல்லது, தொடை குறையும், அடிவயிறு நல்லா பலம் பெறும். அது மாதிரி நம்ம டைஜஷன் இதெல்லாம் வந்து இதாகும். இதுலேயே கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டோம்னா நம்ம மனசும் அலைப்பாயாமல், நம்ம இதுலேயும் ஸ்ட்ரெஸ்ஸு எதையும் நம்ம தாக்காமல், எப்படியே ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது நல்லா குறையும். இந்த மாதிரி வந்து டெய்லி வந்து அரை மணி நேரம் போட்டு உட்கார்ந்தோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஆரோக்கியமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் எப்பயுமே இருப்போம். இது எல்லா வயசுக்காரங்களுக்கும் ஏற்ற ஒரு எக்ஸசைஸுன்னு சொல்லலாம், யோகான்னு சொல்லலாம், ரெண்டும் ஒன்று தான். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து எல்லா வயசுக்காரங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூபுக்கு வந்து two Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.